திருப்புகழ் பாடல் 1. கைத்தல நிறைகனி யப்பமொ டவல்பொரி கப்பிய கரிமுக னடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரமெரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புணம் அதனிடையுபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. கரத்தில் நிறைந்துள்ள பழம், அப்பம், அவல் பொரி இவைகளை வாரி உண்ணும் யானை முகக்கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே, நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே என்று முன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப்போய்விடும். ஊமத்த மலரும் பிறைச்சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்கு தக்க திரண்ட தோள்களை உடையவனும் மத யானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறுடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனும் ஆகிய கணபதியை தேன்துளிர்க்கும் புதுமலர்களைக் கொண்டு நான் வணங்குவேன். இயல், இசை, நாடகமெனும் முத்தமிழ் நூல் முறைமையை மலைகளும் முற்பட்டதான மேருமலையில் முதன் முதலில் எழுதிய முதன்மையானவனே, அசுரர்களின் திரிபுரங்களை எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே, வள்ளி மீது கொண்ட காதலாகிய அந்த துயரத்தோடு உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அந்த தினைப்புனத்தினிடை யானையாகத் தோன்றி அந்த குறமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேலை அத்தருணத்தில் மணம் புரியுமாறு திருவருள் கொண்ட பெருமாளே, விநாயகப் பெருமானே, உன் பாதார விந்தங்களை பணிகிறேன்.